வான் பொய்யினும் தான் பொய்யா காவிரி எனும் விவசாயிகளின் நம்பிக்கை ஆண்டுதோறும் நிலைக்கிறது. காவிரி டெல்டா பாசனத்தின் முக்கிய நீராதாரமாக திகழும் மேட்டூர் அணையிலிருந்து ஆண்டுதோறும் ஜூன் மாதம் 12ஆம் தேதி குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறக்கப்படும். அணையில் இருக்கும் தண்ணீரின் அளவை பொறுத்தும் அணைக்கான நீர்வரத்தை பொறுத்தும் அணை திறக்கப்படும் நாள் வேறுபடும். ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும் அணை ஜனவரி 28ஆம் தேதி மூடப்படும். இந்த காலகட்டத்தில் 330 TMC தண்ணீரை பயன்படுத்தி குறுவை, சம்பா, தாளடி என முப்போகம் பயிர்கள் விளைவிக்கப்படும். பாசன பகுதிகளில் மழை பெய்யும் காலங்களில் பாசன தேவை குறையும். மேட்டூர் அணையில் உரிய நீர் இருப்பு இல்லாத நிலையில் கடந்த ஆண்டு வழக்கமான நடைமுறைப்படி ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படவில்லை. ஜூலை 28ஆம் தேதி முதலே டெல்டா பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனிடையே கடந்த 234 நாட்களை கடந்து மேட்டூர் அணை நீர்மட்டம் 100 அடிக்கு மேல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. மேட்டூர் அணையின் தற்போதைய நீர்மட்டம் 115 அடியாக உள்ள நிலையில் 92வது ஆண்டாக மேட்டூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. மேட்டூர் அணையின் வலது கரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு மேல்மட்ட மதகுகளை இயக்கி பாசனத்திற்காக தண்ணீரை திறந்து வைத்தார். இன்று திறக்கப்பட்டுள்ள தண்ணீர் 200 கிலோமீட்டர் பயணித்து 3.5 நாட்களில் கல்லணையை சென்றடையும். அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் அணை மின் நிலையம், சுரங்க மின் நிலையம், 7 கதவணை மின் நிலையங்கள் வாயிலாக 460 மெகாவாட் மின்சார உற்பத்தியும் தொடங்கியுள்ளது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்கிறார் அவை மூதாட்டி. கல்வி மட்டுமே ஒருவரின் வாழ்க்கையை நேர்மறையாக புரட்டி போடும் என்பதால் அன்றைய காலம் தொட்டு இன்று வரை கல்வி கற்பதன் அவசியத்தை அனைத்து பெரியவர்களும் வலியுறுத்துகின்றனர். சேலத்திலிருந்து 80 கிலோமீட்டர் தூரத்தில் கல்வராயன் மலைப்பகுதி உள்ளது. நிலத்திலிருந்து ஏறத்தாழ 2000 அடி முதல் 3000 அடி உயரம் வரை இருந்தாலும் முற்றிலும் பழங்குடியினர் வசிக்கும் கருமந்துறை கிராமத்தை சேர்ந்தவர்கள் இன்னும் பின்தங்கிய நிலையிலேயே உள்ளனர். கடந்த ஆண்டு இதே பகுதியைச் சேர்ந்த மாணவி சுகன்யா முதல் முறையாக திருச்சியில் உள்ள தேசிய தொழில்நுட்ப கல்லூரிக்கான நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்றார். தற்போது அடுத்த பாய்ச்சலாக அதே பகுதியைச் சேர்ந்த ஆண்டி கவிதா தம்பதியின் மகள் ராஜேஸ்வரி JEE நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று தேசிய அளவில் 417வது இடத்தை பிடித்து சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் கருமந்துறையிலிருந்து இந்திய தொழில்நுட்ப கழகத்தில் சேர்ந்து பயிலும் முதல் மாணவி என்ற பெருமையை மாணவி ராஜேஸ்வரி பெற்றுள்ளார்.
என் பேர் வந்து ஏ ராஜேஸ்வரி. நான் ஐஐடிக்கு வந்து செலக்ட் ஆகியிருக்கேன். நான் சேலம் மாவட்டத்தில் கருமந்துறை கிராமத்தில் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் தான் 9th 12th வரைக்கும் படித்தேன். ஜேஇ மெயின்ஸ்க்கு வந்து ஸ்கூலில் பழங்குடியினர் நலத்துறை இயக்குனர் செயலாளர் அவர்கள் மூலமாக ஆன்லைன் கிளாஸ் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது மூலிமா தான் நான் ஜேஇ மெயின்ஸ் எழுதிட்டு அட்வான்ஸ் எழுதுகிற அளவுக்கு தகுதியானேன். ஜேஇ அட்வான்ஸ்க்கு வந்து ஈரோடு மாவட்டத்தில் பெருந்துறையில் வந்து அரசு மூலியமாகவே ஒரு கேம்ப் நடத்தியிருந்தாங்க. அந்த கேம்பில் போய் தான் நான் ஜேஇ அட்வான்ஸ் வந்து எழுதியிருந்தேன். இப்போ கிளியர் பண்ணி நான் ஆல் இண்டியா ரேங்க்கில் எஸ்டி கேட்டகரியில் 417வது இடத்தை பிடிச்சிருக்கிறேன்.
காணி நிலம் வேண்டும் என்று பராசக்தியிடம் கேட்ட மகாகவி பாரதி, 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போலே நிலவொளி முன்பு வரவேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளந்தென்றல் வரவேணும் என்று வேண்டுகிறார்.
சுற்றுச்சூழல் மேன்மைக்கு இதைவிட மிகச்சிறந்த கவிதை வடிக்க முடியாது. முன்பொரு காலத்தில் கவிதையாக இருந்த வாழ்க்கை இன்று கடினமாக மாறியதற்கு மிக முக்கிய காரணம் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் நெகிழிகள்தான். இதற்கு தீர்வு காணும் வகையில் சேலம் மாவட்டத்தின் கடைக்கோடியில் உள்ள வடுகப்பட்டியில் அமைந்திருக்கும் பொன்னியம்மாள் ரங்கசாமி அரசு உயர்நிலைப் பள்ளி பல்வேறு சாதனைகளை படைத்து வருகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் பொட்டல் காடாய் காட்சியளித்த பள்ளி வளாகம் இன்று 700க்கும் மேற்பட்ட மரங்களுடன் இயற்கை எழில் சூழ ரம்மியமாக காட்சியளிக்கிறது. மாணவர் சேர்க்கையின் போது அவர்களின் குடும்பத்திற்கு மா, கொய்யா, தென்னை மரக்கன்றுகள் வழங்கப்படுகிறது. இதேபோன்று மாணவர்கள் தங்களின் பிறந்த நாளின் போது கட்டாயம் மரக்கன்று நட்டு வைத்து அதனை நாள்தோறும் நீரூற்றி அவர்களே பராமரிக்க வேண்டும் என்ற சிந்தனையும் பயிற்சியாக்கப்பட்டுள்ளது. மேலும் 60 வகையான மூலிகை தோட்டமும் இங்கு உருவாக்கப்பட்டுள்ளது. வேம்பு, அரசு, புங்கை, வாகை, மந்தாரை, மகிழம், நாவல், பலா என மரங்கள் இங்கு மனிதர்கள் போல சங்கமித்துள்ளது. ஆசிரியர்களின் பெருமுயற்சியால் உருவாகியுள்ள இந்த இயற்கை வனம் நல்ல காற்றையும் மனம் நிறைந்த மரங்களையும் மாணவர்களுக்கு பரிசாக வழங்கி வருகிறது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கடந்த 3 ஆண்டுகளாக நெகிழி பயன்பாடற்ற இடமாக பள்ளி வளாகம் மாற்றப்பட்டுள்ளது. நெகிழியால் ஆன குடிநீர் பாட்டில்களுக்கு மாற்றாக அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களே தங்களது சொந்த பணத்தில் சில்வர் குடிநீர் பாட்டில்களை வாங்கி கொடுத்துள்ளனர்.